வணக்கம் மக்களே, welcome back to Actoonz entertainment. உங்களுக்கு இந்த comics கதைகள்லாம் பிடிக்கும் அப்படின்னா மறக்காம எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். இந்த பொண்ணு பேர் அனு. தான் சொந்த ஊரான கிராமத்தை விட்டுட்டு இங்க சிட்டிக்கு வந்து ஒரு ஹாஸ்டல்ல தங்கி வேலை செஞ்சுட்டு இருக்கிறா. இவன் இங்க வந்து ஒரு வருஷம் ஆச்சு. இது வரைக்கும் இவன் தங்கியிருக்க ஹாஸ்டல்லையும் சரி, ஒர்க் பண்ற ஆஃபீஸ்லையும் சரி, இவளுக்குன்னு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் கிடையவே கிடையாது. அதுலயும் இவ தங்கியிருக்க ஹாஸ்டல்ல இவளோட ரூம்மேட்ஸ் எல்லாருமே புள்ளி கேங். இவளை வச்சு கலாய்க்கிறது, விளையாடுறது, டைம் பாஸ் பண்றது, இது மட்டும் தான் அவங்க வேலை. அன்னைக்கு ஹாலிடே. ஹாஸ்டல்ல முக்கால்வாசி பேர் இல்லை. தனியா இருக்கிறதுக்கு அணுவுக்கு போர் அடிச்சுது. ஸோ பக்கத்துல இருக்கிற ஒரு பாழடைஞ்ச பார்க்குக்கு போறா. அந்த பார்க்ல போய் தனியா உட்காந்துட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு லேடி வராங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப வித்தியாசமா இருக்காங்க, பயமாவும் இருக்கு. ஸோ அந்த லேடி இவகிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. தான் ஒரு ஹேண்ட்மேட் ஆர்டிஸ்ட் அப்படின்னும், தான் கிட்ட நிறைய ஹேண்ட்மேட் கிராஃப்ட்லாம் இருக்கிறதாகவும் அதை சேல்ஸ் பண்றதுக்காக அனு கிட்ட பேசிட்டு இருக்காங்க. பட் அனு எதுவும் பேசல, வெறுப்பா உட்காந்துருக்கா. மறுபடியும் அந்த லேடி தொடர்ந்து அனு கிட்ட பேச ஆரம்பிக்கிறாங்க. உங்களை பார்த்தா ரொம்ப டிப்ரெஷனா இருக்க மாதிரி தெரியுது. I think உங்களுக்கு வந்து ஃப்ரெண்ட்ஸ் யாரும் இல்லைன்னு நினைக்கிறேன். என்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இருக்குமா, அந்த ப்ராடக்ட் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்களேன், கண்டிப்பாக நீங்கள் தனிமையை உணர மாட்டீங்க அப்படின்னு சொல்லி ஒரு பாக்ஸ் எடுத்து அணு பக்கத்தில் வைக்கிறாங்க. அந்த பாக்ஸ்க்குள்ள ஒரு கிராஃப்ட் இருக்கிறதாகவும் அந்த கிராஃப்டை பற்றி விளக்கியும் சொல்கிறாங்க. இந்த கிராஃப்டை பொறுத்த வரைக்கும் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னா, உனக்கு எப்படி ஒரு அன்பு தேவைப்படுதோ அதே போல தான் இதுக்கும் அன்பு தேவைப்படுது. எங்கே போனாலும் இதை கூட்டிகிட்டு போகணும், இது கூட பேசணும், இது கூட பழகணும், இது சாப்பிடவும் செய்யும். அது போல இதுகிட்ட நீ பேசுனா இது பதில் பேசும். எப்படின்னா, இந்த கிராஃப்ட்டுக்கு மேலே ஒரு மெழுகுபத்தி இருக்கு. அந்த மெழுகுபத்தி நீ கேட்குற கேள்விக்கு ஒரு முறை எரிஞ்சதுன்னா ஆமான்னு அர்த்தம், ரெண்டு முறை எரிஞ்சு அணைஞ்சதுனாக்கா இல்லைன்னு அர்த்தம் இப்படின்னு சொல்லி முடிச்சுட்டு ரொம்ப நேரம் அணுவை உத்து பார்த்துட்டு, உனக்கு நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறேன், சரி நான் வேணா ஒன்று பண்றேன், இந்த கிராஃப்டை உங்ககிட்ட கொடுக்குறேன், நீ இதை ஒரு வாரம் வச்சு ட்ரை பண்ணி பாரு, உனக்கு பிடிச்சிருந்தா இதுக்கு பணம் கொடு, அப்படி இல்லைன்னா இந்த கிராஃப்டை எனக்கு திருப்பி கொடுத்துருமா அப்படின்னு சொல்லி அந்த லேடி ஒரு டீல் போடுறாங்க. அவ்வளோ நேரம் அமைதியாக இருந்தாலும் திடீர்னு என்ன நினைச்சான்னு தெரியல, அந்த லேடி பேசின விஷயம்லாம் இம்ப்ரெஸ் ஆகி ஓகே அந்த கிராஃப்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலான்னு திரும்பி பார்க்குறா. அந்த கிராஃப்ட் இருக்கிற பாக்ஸ் அங்கேயே தான் இருக்குது. பட் அதை கொண்டு வந்த அந்த லேடி அங்கே இல்லை. அணுவுக்கு ஒரே ஷாக். இவ்வளோ பெரிய பார்க்கில் திடீர்னு அந்த லேடி மட்டும் எப்படி அப்படி காணாத போக முடியும்? அதனால எந்திரிச்சு எல்லா பக்கமும் தேடி தேடி பார்க்குறா. அந்த லேடி எங்கேயுமே கிடையாது. பட் எனிவே அவங்க சொன்ன விஷயம் பிடிச்சிருந்துச்சு. அந்த கிராஃப்ட் இருக்க பாக்ஸும் அங்கேயே தான் இருக்குது. ஸோ அந்த பாக்ஸை எடுக்கிறா, நேராக ரூமுக்கு போகிறா. அன்னைக்கு ஹாலிடே அப்படிங்கிறனால ரூம்ல யாருமே இல்லை. அனு அந்த பாக்ஸ் ஓப்பன் பண்றா. உள்ளுக்குள்ள இருக்கிற கிராஃப்ட் எடுத்து பார்க்கும்போது அது ரொம்ப வித்தியாசமா இருக்குது. நீளமான ஒரு கண்ணாடி குடுவைக்குள்ள ஜெல் மாதிரியான ஒரு லிக்விட் ஃபார்ம், அதுக்கு நடுவில் ஒரு குட்டி பொம்மை, மேலையும் கீழையும் லெதர் சுத்தப்பட்டிருந்ததை பார்க்கறா. அந்த கிராஃப்ட் பார்க்கறதுக்கு ஏதோ witch Craft மாதிரி வினோதமா பார்க்க பயமுறுத்துற மாதிரி இருந்தாலுமே பட் அணுவோட பாயிண்ட் ஆஃப் வியூல அது மேல ஒரு சின்ன அட்ராக்ஷன் வருது. இன்னும் சொல்ல போனா அதை ஒரு கியூட்டா டெடி பேர் மாதிரி பார்க்க ஆரம்பிக்கிறா. அப்படியே அனு அந்த பொம்மை கிட்ட பேச ஆரம்பிக்கிறா. நீ பார்க்க வித்தியாசமா இருந்தாலும் உன்னை கையில வச்சிருக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்குன்னு சொல்றா. அது போக இனிமே நீ தான் என்னோட பெஸ்ட் ஃப்ரெண்ட்.
அப்படின்னு கேட்டதும் அந்த கிராஃப்டோட மேல் பகுதியில் நெருப்பு ஒரு முறை எரிஞ்சு அணைஞ்சது. இதை பார்த்த உடனே அனு ஷாக் ஆயிட்டா. ஸோ இது ஏதோ சென்சாரில் வேலை செய்யுது போல அப்படின்னு நினச்சிட்டு மறுபடியும் ரெண்டாவது முறை, அப்போ ஓகே நான் உன்னை திருப்பி கொடுத்துட்றேன் இப்படி கேட்டதும் நெருப்பு ரெண்டு முறை எரிஞ்சு அணைஞ்சது. அதாவது வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி. இதை பார்த்ததும் அணுவுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இன்னும் சொல்லப்போனால் அந்த கிராஃப்ட் அணுவை கண்ட்ரோல் பண்ண ஆரம்பிச்சிருச்சு. இப்போ அணு எங்கே போனாலும் அந்த கிராஃப்டை கையில் தூக்கிட்டு போக ஆரம்பிச்சிட்டா. வெளியில் போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, கிட்டத்தட்ட அந்த கிராஃப்ட் தன்னோட ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்ட் அப்படிங்கிறத நம்ப ஆரம்பிச்சிட்டா அனு. இப்படியே நாட்கள் போய்கிட்டு இருக்க இருக்க அனு ஒரு சில விஷயங்களை கவனிக்க ஆரம்பிச்சா. அந்த கிராஃப்ட் வச்ச இடத்துல இல்லாமல் வேற வேற இடத்துல இருக்கிறதையும், ரூம்ல சமைச்சு வச்ச சாப்பாடு பாதி காணாம போறதையும் கவனிக்க ஆரம்பிச்சா. அது போக அணுவோட உடம்பும் இழைச்சிக்கிட்டே போறதையும் கவனிச்சா. ஆனா இது எல்லாத்துக்குமே காரணம் அந்த கிராஃப்ட் தான் அப்படிங்கிறது அணுவுக்கு அப்ப தெரியல. வழக்கம் போல ஒரு நாள் அந்த கிராஃப்ட் கிட்ட அணு பேசிக்கிட்டு இருக்கும்போது, எனக்கு இந்த ஹாஸ்டல்ல இருக்கவே சுத்தமா பிடிக்கல கிமாலோ, இங்க இருக்கிறவங்க எல்லாரும் என்னை ரொம்ப மட்டமா நடத்துறாங்க, இங்க யாருமே இல்லாம நான் மட்டும் தனியா இருந்தா கூட நிம்மதியா இருப்பேன் போல, அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்கா. அப்படியே நாட்கள் கொஞ்சம் கொஞ்சமா போகுது. ஹாஸ்டல்ல தங்கிட்டு இருந்த ஒரு ஒருத்தரா அந்த ஹாஸ்டலை காலி பண்ணி போக ஆரம்பிக்கிறாங்க. அணுவோட ரூம் மட்டும் இல்லாம மற்ற எல்லா ரூம்ல இருக்கிறவங்களும் கொஞ்சம் கொஞ்சமா காலி பண்ணி காலி பண்ணி போக, இப்போ ஒட்டு மொத்த லேடிஸ் ஹாஸ்டல்லையே அணு மட்டும்தான் தனியா இருக்கிறா. இப்பதான் அணுவுக்கு கொஞ்சம் கொஞ்சமா புரிய வருது, தன்னை சுத்தி நடக்கிற ஒவ்வொரு சம்பவத்துக்கும் காரணம் தான் கிட்ட இருக்கிற அந்த கிராஃப்ட் தான் அப்படிங்கிறது. சரி, இதுக்கு மேல அதை கையில வச்சிருந்தா ரொம்ப ஆபத்துங்கிறதுனால திருப்பி அந்த லேடி கிட்டே கொடுத்துடலாங்கிற முடிவுக்கு வரா. சரி, அந்த லேடி எப்படி போய் பார்க்கறது, எங்க கொண்டு போய் கொடுக்கறதுங்கிற எந்த ஒரு ஐடியாவுமே இல்லை. உடனே அந்த லேடி கொடுத்த கிராஃப்டோட பாக்ஸ் இருக்குல்ல, அந்த பாக்ஸை எடுத்து அனு பார்க்கும்போது அதுக்குள்ள ஒரு ஃபோன் நம்பர் இருக்கு. அந்த ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணா அந்த லேடி அட்டன் பண்ணி பேசுறாங்க. உடனே அனு அந்த லேடி கிட்ட, எனக்கு இந்த கிராஃப்ட் வேண்டாம், இதை திருப்பி நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த லேடி சொல்றாங்க, சரி இன்னைக்கு ராத்திரி பத்து மணிக்கு சேம் அதே பார்க்குக்கு வா, நான் அங்கே வரேன், அங்கே வந்து அந்த கிராஃப்டை வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அணுவும் பத்து மணி ஆகிறதுக்காக காத்துக்கிட்டு இருக்கா. அந்த அமைதியான நேரத்துல அந்த பொம்மைக்குள்ள இருந்து ஒரு சத்தம் கேட்குது. கிட்ட போய் காதை வச்சு கேட்கும்போது இப்படி ஒரு சத்தம் கேட்டதும் அனு பயந்து போயிட்டா. இப்போ அணுவுக்கு தெல்ல தெளிவா புரியுது, உள்ளுக்குள்ள இருக்கிறது ஒரு கெட்ட சக்தி அப்படின்னு. உடனே அனு ரொம்ப கோவமா அந்த பொம்மை கிட்ட கத்த ஆரம்பிச்சா. நீ என்னை விட்டு போ, நீ ஒரு சாத்தான், நீ இங்க இருக்கக்கூடாது, நீ வந்ததுக்கு அப்புறம் என் லைஃபே போச்சு, இந்த மாதிரி கத்த ஆரம்பிச்சா. இப்படின்னு அனு கத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த மெழுகுவத்தி விட்டு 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 எரிஞ்சுக்கிட்டே இருந்தது. திடீர்னு கொழுந்து விட்டு எரிய அதுல இருந்து ஒரு கொடூர உருவம் நெருப்பா வந்து இப்படி ஒரு காட்சியை பார்த்ததும் அணுவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. வேகமா பக்கத்துல இருந்து ஹேண்ட்பேக் எடுத்து அந்த கிராஃப்ட் மேல அடிச்சுதான் கிராஃப்ட் பறந்து போய் கீழே விழுந்து தெரிச்சு சுக்குநூறு ஆயிடுச்சு. அணுவும் பயத்துல மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. ரொம்ப நேரம் கழிச்சு அணு மயக்கத்திலிருந்து எழுந்தா. ஒரு பக்கம் அந்த கிராஃப்ட் சுக்குநூறா நொறுங்கி கிடக்குது. நேரமும் கிட்டத்தட்ட பத்து மணி ஆக போகுது. இவளுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பதட்டத்துல வேகமா எழுந்து பக்கத்துல இருக்கிற அந்த பாலடைஞ்ச பார்க்குக்கு போனான். உள்ள போய் உக்காந்து கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணதுக்கு அப்புறமா அந்த லேடி வந்தாங்க. அந்த லேடியை பார்த்ததும் அணுவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. பயம் ஒரு பக்கம், கோவம் ஒரு பக்கம். எழுந்து நின்று அந்த லேடி கிட்ட திட்ட ஆரம்பிச்சா. முதல்ல யார் நீங்க, எதுக்காக இந்த மாதிரி பண்ணீங்க, நீங்க என்கிட்ட ஒரு சாத்தானை கொடுத்துருக்கீங்க அப்படி இப்படின்னு கோவமா கத்தவும் அந்த லேடி பொறுமையா, உனக்கு பிடிக்கலன்னா திருப்பி கொடுத்துருந்தானமா சொன்னேன் அப்படின்னாங்க. அதுக்கு அனு, இல்ல அது என்னை கொல்ல பார்த்துச்சு, நான் அதை உடைச்சிட்டேன் அப்படிங்கிறா. அதுக்கும் அந்த லேடி பொறுமையா, உடைச்சிட்டல்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை, இனிமே நீ நிம்மதியா சுதந்திரமா இருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அணுவுக்கு கோபம் தாங்கல. அது எப்படி இனிமே நீ அதை டிஸ்டர்ப் பண்ணாதுன்னு என்ன நிச்சயம் அப்படின்னு கேட்குறா. அதுக்கு அந்த லேடி பொறுமையா, இல்லம்மா இனிமே அதை உன்னை டிஸ்டர்ப் பண்ணாது, இனிமே அது மனுஷங்களை தான் தேடி போகும், உன்ன மாதிரி இறந்து போன ஆத்மாக்களை தேடி வராது. அப்பதான் அணுவுக்கு தெளிவா புரியுது, அதை உடைச்ச உடனே அது அணுவை கொன்றுச்சு.